இங்கிலாந்துக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா தோல்வியின் பிடியில் இருக்கும்போது வாஷிங்டன் சுந்தர் சதம் அடித்து அந்த தோல்வியிலேருந்து இந்தியாவை காப்பாற்றினார். அப்படிப்பட்ட வாஷிங்டன் சுந்தரோட தந்தை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட தேர்வு குழு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியா டீமை தேர்வு செய்கிறாங்க, அந்த தேர்வு குழு மீது பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. அப்படி என்ன ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்காரு நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி நம்மளோட வீடியோஸ் இப்போ தான் நீங்கள் இந்த ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ண மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நாலாவது டெஸ்ட்டில் ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அண்ட் ரோ கே எல் ராகுல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சாங்க. நாலாவது நாளில் சூப்பராக விளாண்டாங்க. ப்ளஸ் அஞ்சாவது நாளில் பார்த்தீங்கன்னா இந்தியா தோல்வி அடையுமா, ட்ரா பண்ணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லோரும் மனதில் ஓடிக்கிட்டு தான் இருந்தது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் பயங்கரமாக இருக்கும்போது கே எல் ராகுல் அண்ட் சுப்மன் கில் ரெண்டு பேரும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா குயிக் செஷன்லேயே தனது விக்கெட் வந்து லூஸ் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இறங்கின தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப்புங்கிறத போட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக வாஷிங்டன் சுந்தர் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து சும்மா அருமையாக பயன்படுத்துகிறாருன்னே சொல்லும். ப்ளஸ் இரநூறு பாலுங்க, இரநூத்தி ஆறு பால் பிடிச்சிருக்காரு, நூற்றி ஒரு ரன் அடிச்சாருங்க. இந்த மாதிரி இந்தியாவுக்கு முக்கியமான கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப், ப்ளஸ் அது குறிப்பாக வாஷிங்டன் சுந்தரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. ப்ளஸ் இந்தியா தோல்வியின் பிடியில் இருந்தாங்க இங்கிலாந்துக்கிட்ட. ப்ளஸ் அவங்கள அந்த தோல்வியின் பிடியிலிருந்து நான் ட்ரா பண்ணி கொடுப்போம்னு சொல்லி விக்கெட்டே விடாமல் நிலச்சி நின்று ஆடி கொடுத்து முடிச்சு கொடுத்தாங்க. இந்தியாவுக்கு ஒரு ட்ராங்கிறத பண்ணி கொடுத்தாங்க. இப்படி அருமையாக பேட்டிங் பண்ணுற இங்கிலாந்து இந்தியாவோட வாஷிங்டன் சுந்தருக்கு எதனால என எந்த அவரோட சந்தை வந்து அவங்களோட தந்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட டீம், அதாவது இந்தியாவோட தேர்வு குழு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அப்படி என்ன குற்றச்சாட்டை வச்சிருக்காரு அப்படின்னா, இன் எனது மகன் இப்போ மட்டும் இல்லைங்க, இங்கிலாந்துக்கு எதிராக இந்த டெஸ்ட்டில் மட்டும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்தியாவை நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போய் விடலை. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்றில் சென்னையில் நடந்த ஒரு போட்டியில் எண்பத்தி சில ரன் அடித்தார். ப்ளஸ் அதே அதே வருஷம் அகமதாபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி சம்திங் ரன்ஸ் அடிச்சு இந்தியாவை சரிவிலிருந்து மீட்டு எடுத்தார். ப்ளஸ் அது வந்து பயங்கரமாக அந்த ஸ்லோ பிச்சு, ஸ்பின்னருக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பிச்சு, அந்த பிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகன் நல்லாவே பார்த்தீங்கன்னா இந்தியா டீமை காப்பாற்றினார். அப்படிப்பட்ட நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய எனது மகனுக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியன் டீமில் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? மற்ற பிளேயர்களுக்கெல்லாம் பயங்கரமாக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஒரு ரெண்டு மேட்ச் மூணு மேட்ச் சொதப்பினாலும் சரி மற்ற டீம் பிளேயருக்கெலாம் வாய்ப்புங்கிறது கொடுக்குறீங்க. எனது மகனுக்கு மட்டும் ஏன் வாய்ப்புங்கிறதே கொடுக்க மாட்டீங்க? இந்த மாதிரி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற என் பையனுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அவரோட ஆதங்கத்தை வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. அதுவும் இந்த மாதிரி நிறைய கிரிட்டிக்கல் பொசிஷன்லேருந்து இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு பிசிசி மீது பார்த்தீங்கன்னா பல குற்றச்சாட்டை கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் மீதும் ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா என்னோட மகனை வந்து ஓரம் கட்டுறீங்க அப்படின்னு அதுவும் தெளிவாக ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஐபிஎல்ல மொத்தம் குஜராத் டைட்டன்ஸ்க்காக இவர் வந்து விளையாண்டுருக்காரு. குஜராத் டைட்டன்ஸ் ஐபிஎல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொத்தம் பதினஞ்சு மேட்ச் விளையாண்டாங்க. பதினஞ்சு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைச்ச வாய்ப்புங்கிறது வெறும் ஆறு மேட்ச் மட்டும்தாங்க இவருக்கு வாய்ப்புங்கிறது கொடுத்துருக்காங்க.
இங்கே மட்டும் தான் ஓரம் கட்டுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஓரம் கட்டுறீங்கன்ட்டு அவரோட மன ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு. அது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எலிமினேட்டர் மேட்ச்சில் மும்பைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு அடி அடிச்சாருங்க வாஷிங்டன் சுந்தர். அது யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. ப்ளஸ் இப்படி விளையாடக்கூடிய ஒரு பேட்டரை எதனால ஓரம் கட்டுறீங்க, ப்ளஸ் மற்ற பிளேயருக்கெல்லாம் அட்வான்டேஜ் கொடுக்குறீங்க, ஒரு ரெண்டு மூணு மேட்ச் இந்த ஃபெயிலியர் ஆனால் அட்வான்டேஜ் கொடுக்குறீங்க, எனது மகனுக்கு மட்டும் அட்வான்டேஜ் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அவரோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஒரு ஒரு பயங்கரமாக விளையாடுறாருன்னு நினைக்கிறேன் வாஷிங்டன் சுந்தர். இந்த மாதிரி நிறைய சேவ் பண்ணி கொடுக்குறாரு. ப்ளஸ் என்ன இந்தியன் டீமில் வந்து நிறைய டீம் செலெக்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளஸ் இந்த ஒரு மன வலிமை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியன் டீமை இந்த அளவுக்கு இரநூறு பால் வந்து நின்று இந்தியன் டீமை சேவ் பண்ணி கொடுத்துருக்காருன்னு எனக்கு தோணுது. ப்ளஸ் அதே தான் உங்களுக்கும் தோணும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்ன கருத்து உண்மைதாங்க. இந்த மாதிரி நல்லா பண்ணுற ஒரு பிளேயர் எதுக்கு ஓரம் கட்டுறாங்கன்னே தெரியல. ஒரு சில மேட்சஸ் மட்டும் அவருக்கு வாய்ப்புங்கிறத கொடுக்குறாங்க, மற்ற மேட்ச்லாம் அவர் வந்து கழிச்சு விட்றாங்க. இனியாவது இதையாவது இந்த அவரோட ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிட்டு இவரோட டேலண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு இனியாவது எல்லா மேட்சஸ்லையும் வாஷிங்டன் சுந்தருக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்கிறது கொடுத்தாங்கன்னா இவரோட பொசிஷன் சூப்பராக இருக்குது. ஏன்னா பெஸ்ட் ஆல்ரவுண்டர், நல்லா பவுலிங் பண்ணுற விக்கெட்டை எடுக்கிறாரு, பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. இப்படிப்பட்ட பிளேயர் இந்தியன் டீமுக்கு கண்டிப்பாக தேவைங்க. ஏன் கிரிக்கெட்னா ஏதோ ஒரு ரெண்டு ரெண்டு மேட்சஸில் சொதப்பங்கள் வரதான் செய்யும். அதுக்குன்னு எல்லா மேட்சஸ்லையும் சொதப்பாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு மேட்சஸில் ஃபார்ம் அவுட் ஆகலாம். ப்ளஸ் அப்படிப்பட்ட சூழ்நிலை வரதான் செய்யும். அதெல்லாம் தவிர்த்து தெரிஞ்சு இவருக்கு இந்தியன் டீமில் செலக்ட் பண்ணாங்கன்னா இவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்கிறது நம்மளோட கருத்துங்க. அவரோட அப்பாவோட கருத்தும் இதே தான். ப்ளஸ் இந்தியன் டீமில் என்னோட பையனை வந்து கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். ப்ளஸ் அவரோட ஆதங்கம் சரிதானா, அவங்க அப்பாவோட ஆதங்கம் சரிதானா அப்படிங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்கள் நண்பர், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.